Hello viewers, welcome back to our Ramajayam Ramajayam channel. Karthigai மாதத்தில் சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் துவங்கி நிறைவு நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய விரத நாளாகும். கார்த்திகை மாதத்தில் karthigai deepam, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி, ஏகாதசி என பல முக்கிய விரத நாட்கள் இருக்கின்றன. கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். பெருமாளை கார்த்திகை மாதத்தில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். துளசியால் அர்ச்சனை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்தால் பிரம்மகத்தி உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கார்த்திகை மாதத்தில் திரு கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய தீபம் பரணி தீபம் ஏற்றப்படும். இதை யம தீபம் என்றும் சொல்வார்கள். வாழ்க்கை மட்டுமல்ல, சுகமான மரணம் ஏற்பட்டு யமயோக துன்பமின்றி இறைவனின் திருவடிகளை அடைவதற்காகவும் நமது முன்னோர்கள் நமது முன்னோர்களும் யம துன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஏற்றப்படுவதுதான் இந்த பரணி தீபம். கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை தீபம் திருவிழாவும், கார்த்திகை மாத தொடக்கத்திலேயே சரண கோஷம் சொல்லி சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு கடும் குளிரில் விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்களும் நினைவுக்கு வருவார்கள். கார்த்திகை மாதத்தில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான பண்டிகை கார்த்திகை தீப திருவிழாவாகும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. பஞ்சமுகன் என்று பிரம்மனுக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது. படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கு ஐந்து தலை இருந்ததால் பிரம்மதேவர் ஆணவத்தால் தலைகால் புரியாமல் நடந்ததாகவும், கோபம் கொண்ட சிவபெருமான் உக்கிரமான வடிவமான காலபைரவராக உருவெடுத்து பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை பௌர்ணமி முடிந்த பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் அவதரித்தார் என்று இது மகாலட்சுமி அல்லது காலபைரவர் ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் அம்மன் கோவிலில் நோய் தீரவும் குழந்தை வேண்டி மாவிளக்கு தீபம் ஏற்றுவார்கள். ஒரு சில ஆலயங்களில் மாதவிளக்கு தீபத்தை வாழை இலையில் வைத்து தலைமையில் வைத்து கொண்டு கோவிலை வலம் வருவார்கள். கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசி விரதம் ரமா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது.
கார்த்திகேயனுக்கு அடுத்ததாக மார்கழி மாதம் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஆகும். ரமா ஏகாதசி என்ற விரதம் இருப்பவர்களுக்கு இருபத்தோரு வகையான தானம் செய்த புண்ணியங்கள் கிடைக்கும் என்றும் வைகுண்டத்தை, அதாவது மறுபிறவி இல்லாத நிலையை அடைய உதவும். கார்த்திகை மாதத்தில் மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. கார்த்திகை புராணத்தில் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபமேற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து ஒளி வாழ்வை ஒளிமயமாக்கும். நன்றி.